natrinai padal. குறிஞ்சி அருளிலா இரவும் மலையும் பாடலின் விவரங்கள். திணை குறிஞ்சி. துறை வரைவு கடாயது இயற்பட மொழிந்ததூஉம். பாடியவர் பெயர் குறிப்பிடப்படவில்லை. பாடப்பட்டவர் தலைமகள். அருளிலர் வாழி தோழி மின்னு வசிபு. இருள் தூங்க விசும்பின் அதிரும் ஏறொடு. வெஞ் சுடர் கரந்த கமன் சூழ் வானம். நெடும் பல் குன்றத்துக் குறும் பல மருகி. தாஇல் பெரும் பெயல் தலைஇய யாமத்து. களிறு அகப்படுத்த பெருஞ் சின மாசுணம். வெளிறு இல் காழ் மரம் பிணித்து நனி மிளிர்க்கும். சாந்தம் போகிய தேம் கமழ் விடர் முகை. எருவை நறும் பூ நீடிய. பெருவரை சிறு நெறி வருதலானே. தோழீ நீ நெடுங்காலம் வாழ்வாயாக! மின்னல் பிளந்து எழுந்து இருள் நிறைந்த ஆகாயத்தில் அதிர்கின்ற இடிமுழக்கத்துடனே, வெய்ய ஆதித்தன் வெளியிலே தோன்றாதபடி மறையச் செய்த நிறைந்த சூலையுடைய மேகம், நெடிய பெரிய மலையிடத்துச் சிறிய பலவாக இயங்கி, வருத்தமில்லாத பெரிய மழையைப் பெய்துவிட்ட நடுயாமத்திலே, களிற்றியானைபைப் பற்றிச் சுற்றிக் கொண்ட பெரிய சினத்தையுடைய பெரும்பாம்பு, வெண்மையில்லாது முற்றிய வயிரம் பொருந்திய மரத்துடனே சேரப் பிணித்து மிகப் புரட்டா நிற்கும் சந்தன மரத்தினின்றும் போந்த நறுமணங் கமழ்கின்ற மலைப் பிளப்பினையுடைய துறுகல்லின் அயலிலே, கொருக்கச்சியின் நல்ல பூ நீடி மலர்ந்த பெரிய மலையின் கணுள்ள சிறிய நெறியில் வருதலான், நம் தலைவர் தாம் நம்பார் சிறிதும் அருள் உடையார் அல்லர். இனி அங்ஙனம் வாராதிருக்குமாறு கூறாய். natrinai padal தலைவனின் அருள் இல்லாமையைத் தோழியிடம் கூறும் தலைவியின் மனநிலையைப் பிரதிபலிக்கிறது. மின்னல், இடி, மழை சூழ்ந்த நடு இரவில் யானையைப் பாம்பு சுற்றி வதைக்கும் கொடிய சூழல் நிலவுகிறது. சந்தன மரம் கமழும் மலைப் பிளவுகளும் கொருக்கச்சி மலர்களும் நிறைந்திருந்தும் தலைவன் வராததால் அவன் மீது தலைவிக்கு வெறுப்பு ஏற்படுகிறது. இயற்கையின் கொடூரமும் தலைவனின் பிரிவும் அவளை வாட்டுகின்றன.